எங்கே பார்த்தாலும் பொட்டிக்ஸ் பொட்டிக்ஸ் நாலு ஆளுக்கு கிளம்பிட்டாங்க. அதில் என்ன ஒரு மைனஸான ஒரு விஷயம்னா, நாளைக்கு இந்த மாதிரி விஷயத்தில் நீங்களும் ஏமாறலாம். எல்லாருமே பொட்டிக்ஸ் வந்து சூரத்தில் இருந்து ஆர்டர் பண்ணி தான் வாங்குறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கே அந்த பொருளோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது. நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டுட்டு குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிங்கன்னா, வீடியோ வந்து இப்போ யாராவது வியூஸ் நல்லா போயிருச்சுன்னா அவங்க வீடியோ வந்து ஸ்ட்ரைக் அடிச்சு அழிச்சிருவாங்க. அது ஒரு சில பொட்டிக் பண்ணுற வேலை. இன்னொரு பொட்டிக்ஸ் பற்றி எல்லாரும் என்ன குறை சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட பேமெண்ட்டை வந்து வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப லோ குவாலிட்டி, நம்ம கேட்டோம்னா ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா பிளாக் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்குமே அந்த அனுபவம் இருக்குது. நான் சாரி நல்லா இல்லை, குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்குமே ஸ்ட்ரைக் அடிச்சிருந்தாங்க. அப்போ எப்படிங்க நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அது எப்படி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்ட்ரைக்கோ எதுவுமே இருக்காது. அவங்க வந்து உங்களோட வீடியோ அழிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்களோட ஃபோட்டோ போடுறோம் இல்லையா, அதனால. இதே இது நீங்கள் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா உடனே வீடியோ அழிச்சு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு பயந்துட்டே சிலர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வேறு வழி இல்லை இல்லையா. அதுலேயும் ஒரு சிலர் வந்து நீங்கள் வந்து பொறாமையில் பேசுகிறீங்க அப்படின்ட்டு சிலர் வந்து சொல்கிறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இப்போ 10 பேர் பாதிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஒருத்தவங்களாவது சொல்லணும், இவங்க வந்து ஏமாறுறாங்க அப்படின்னு. எதுவும் யாருமே சொல்லலைன்னா இப்போ வந்து மற்றவங்களுக்கும் அது தெரியாமல் உங்களை மாதிரி தானே மற்றவங்களே ஏமாறுவாங்க, அதை நினச்சிக்கிறணும். இப்போ ஒரு வீடியோ வந்து ஒருத்தர் தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. சில வீடியோக்கு வியூஸ் போகலாம், சில வீடியோக்கு வந்து வியூஸ் போகாமல் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம சொல்கிறது வச்சு தான் நிறைய பேருக்கு தெரியும், ஓ அப்போ இப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அந்த கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, இந்த பொட்டிக்ஸ் என்னை ஏமாற்றிட்டாங்க, அந்த பொட்டிக்ஸ் என்னை ஏமாற்றிட்டாங்க, இவங்களோட சாரி குவாலிட்டி நல்லாவே இல்லை, நான் ஏன் கேட்டதுக்கு பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் போது தான் தெரியும், சரிங்களா. அதை பார்த்து நிறைய பேர் அப்பப்பா நான் வாங்கலான்னு பார்த்தேன், நல்ல வேளை நான் இது பண்ணலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் திருந்தவும் செய்கிறாங்க. ஸோ வந்து பொறாமையில் பேசுகிறீங்க அது இதுன்னு சிலர் வந்து பேசுகிறவங்க வந்து அப்படியே ஓரமாக போயிட்டே இருங்க, சரிங்களா. அவ்வளோ நல்லவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேசுகிறவங்க வீடியோவில் என்ன வேலைன்னு எனக்கும் தெரியல. ஸோ அவேர்னஸாக இருக்கணும்னு நினைக்கிற பீப்புள்ஸ் வந்து பார்த்துட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. அப்போ நம்ம அவங்கள்ட்டலாம் வாங்கவே கூடாதா அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க நல்லா இருக்குன்றவங்க மட்டுமே வாங்கிக்கோங்க. ஸோ மற்றவங்கள்ட்ட வந்து நல்லா இருக்கு ஆஹா ஓஹோன்னு அப்படியே ஃபேக் கமெண்ட் போட்டு ஃபேக்காக வீடியோ போட்டு மற்றவங்கள ஏமாற்றாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பிஸ்னஸை கெடுக்கிற எதுங்க பிஸ்னஸ்ஸு? ஒருத்தவங்கள ஏமாற்றி அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் இப்போ வந்து தனி மனித கருத்துன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ப்ராடக்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது உங்களுடைய விருப்பம். அதை விட்டுட்டு நீ எப்படி நல்லா இல்லைன்னு சொல்லுவேன், நான் இருவோம் வீடியோ அழிச்சு ஸ்ட்ரைக் அடிக்கிறேன் அப்படின்றாங்க. அது என்ன நியாயம்? அப்போ அவங்க செய்கிறது ரைட்டு அப்படின்னா அப்போ நாங்கள் செய்கிறதும் கரெக்டு தானே. நிறைய பேர் சின்ன சின்னதாக இப்போ வந்து ஒரு பொண்ணுலாம் ஹேண்டிகேப்டாக இருக்காங்க, ஒருத்தவங்க கண்ணு தெரியாமல் இருக்காங்க, அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா. ஒருத்தவங்க அழகாக இருக்காங்க, நல்லா ரீல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகவே சிலரை வந்து தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட போய் நீங்கள் அப்படியே இது பண்ணாதீங்க. சின்ன சின்னதாக பாவம் ஊனமுற்றவங்க, இந்த மாதிரி குழந்தைங்களை தனிமையில் வச்சுட்டு வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி உள்ள சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுற பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து தப்பே கிடையாது. அதை நானுமே என்கரேஜ் பண்ணுவேன். ஆனால் அதே சமயத்தில் ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்குற எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். நிறைய பேர் சொல்கிற கமெண்ட் என்ன அப்படின்னா, இப்போ சூரத்துலேருந்து விற்கிறோம், அங்கேருந்து விற்கிறோம், அங்கேருந்து விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திரும்ப நாங்கள் வந்து பேமெண்ட் போட்டுற வரைக்கும் நம்மளுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. கடைசியில் போய் நான் கேட்டதுக்கப்புறம் பிளாக் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நிறையவே இருக்குது. இதில் நானுமே ஒரு விஷயம் நான் வந்து இது பண்ணே சொல்லலாம். ஆரி ஒர்க் டிசைன் வந்து ஒரு 2 சாரீ ப்ளஸ் வந்து 2 ப்ளவுஸ் ஃப்ரீன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் அவ்வளோ லைக்ஸ் அவ்வளோ கமெண்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கமெண்ட் செக்ஷனே ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ நான் பர்சனலாகவும் இது பண்ணேன், அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. அதெல்லாம் வந்து ஃபேக்கான ஒரு இது. நீங்கள் இன்ஸ்டாவில் வீடியோ பார்க்குறது பெரிய விஷயம் கிடையாது. ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்றதா ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். ஏன்னா அதில் வந்து நிறைய ஏமாத்துற கூட்டம் வந்து நிறையவே இருக்குது. ஏன் இப்போ வந்து ஒருத்தவங்ககிட்ட வந்து உங்கள்கிட்ட 1000 ரூபாய் ஏமாற்றிட்டாங்க, ஏன் அந்த மாதிரி ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டில் போயிடுவீங்க. வேறு வழி இல்லை, நம்மளை அதில் போய் நம்ம போய் எதுவும் பண்ணவும் முடியாது, சரிங்களா.
அதே மாதிரி ஒன்றை மாதிரி ஒரு 100 பேர் ஏமாறுவாங்க, புரியுதா? அதுதான் நான் சொல்கிறேன். அதை வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க, கடந்து போயிருவீங்களே தவிர நம்ம அது வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. சிலர் வந்து இந்த வீடியோவாக வந்து போடுவாங்க, அந்த மாதிரி நான் ஏமாந்துட்டேன், தயவு செஞ்சு யாரும் ஏமாறாதீங்க அப்படின்னு. சிலர் வந்து நீ ஏமாந்த அது உன்னோட திமிரு அப்படி இப்படின்ட்டு நிறைய பேர் இது பண்ணிட்டு போயிடுவாங்க. சிலர் வந்து நல்ல வேளை நான் வாங்கலான்னு பார்த்தேன், நல்ல வேளைங்க நீங்கள் வீடியோ போட்டீங்க அப்படின்னு இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட தயவு செஞ்சு கடைகளில் போய் வாங்குங்க. அப்போ வந்து நீங்கள் பார்த்து இது பண்ணி வாங்கலாம், நீங்கள் ஏமாறாமையும் இருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் போய் நான் ஆன்லைனில் அவங்ககிட்ட வாங்குறேன், இவங்ககிட்ட வாங்குறேன், இவங்க ரீல்ஸ் சூப்பராக பண்ணுறாங்க, அவங்கள அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க அப்படின்னு உங்கள் க்யூட்னஸ் மட்டுமே ஒருத்தவங்களோட கேரக்டர் கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. க்யூட்னஸை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்கும். ஸோ வந்து பீப்புள்ஸ் வந்து அவ்வளோ பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்க, எங்களை ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு. அப்போ ஏமாந்து இருக்கிறவங்களும் இதுதான் தெரிஞ்சுக்கோங்க. சிலர் வந்து அப்படியே 10 சேலை 20 சேலை வாங்கணும் அப்படின்னு அப்படியே அடுக்கி வைக்கிறாங்க. அந்த சேலையெல்லாம் பார்த்தா அவ்வளோ பழைய துணி மாதிரி தான் இருக்குது. இதே இது நீங்கள் கடைகளில் போய் வாங்கினீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ், அவ்வளோ கம்மியான ப்ரைஸில் அவ்வளோ சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது வாங்குங்க. ஸோ அந்த மாதிரி பொட்டிக்ஸ் அப்படின்ற ஸ்கேமில் வந்து போய் சிக்காதீங்க. நிறையா பேர் வந்து ஏமாத்துறாங்க. அதே மாதிரி ட்ரெண்டில் இருக்கவங்களோட ஃபோட்டோஸ் ஃபுல்லாக போட்டு அவங்களோட வீடியோ ஃபுல்லாக எடுத்து போட்டு அவங்க ஒரு கான்டாக்ட் நம்பரை கொடுத்து ஸோ இப்போ இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு சிலர் வந்து போய் அவங்களோட போய் வாங்குறாங்க. ஆனால் அது அவங்களும் கிடையாது, ஃபேக்காக வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி நிறைய ஐடி ஓப்பன் பண்ணி வச்சு அவங்களோட வீடியோ போட்டு ஏமாத்துறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஏமாறாதீங்க. ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு உங்களுக்கும் தெரியும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி நாங்கள் ஆன்லைனில் தான் ப்ராடக்ட் வாங்குவேன், ஏன்னா அதிக அளவில் வந்து பெண்கள் வந்து ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்குறாங்கிறது தான் உண்மையாகவே வருத்தமாக இருக்குது. எனக்கே அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, சிஸ்டர் நான் ஏமாந்துட்டேன், நீங்கள் ஏமாந்துட்டேன், அவ்வளோ அப்புறம் நான் அந்த ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட் ஆன்லைனில் வாங்கி ஏமாறிட்டேன் ஏமாறிட்டேன் ஏமாறுறீங்கன்னு தெரியுது இல்லைங்க. அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் போய் ஆன்லைனில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க? கடைகளில் திறந்து வச்சுட்டு ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா சம்பளத்துக்கு கஷ்டப்பட்டு கால் கடுக்க நின்று வியாபாரம் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதனால உங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும். எடுத்துகிட்டு வந்தோம், நம்மளுக்கு ஒரு பொருளை பிடிச்சிருக்கு, அது தரமாக இருக்குது அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. உங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும். உங்களால் அன்னநாடு சம்பளத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்க அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க, எந்த ஒரு இதுவும் இருக்காது. இப்போ உங்களால் இப்போ நீங்கள் வரல, வியாபாரமே போகலன்னா என்ன ஆகும்? அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அவங்க வேலை இல்லாமல் கஷ்டப்படணும். ஸோ உங்களால் எல்லாருமே வந்து கஷ்டப்படுற நிலைமையை உருவாக்காமல், நீங்களும் கஷ்டப்பட்டு மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு நிலைமையை உருவாக்காமல் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்கேமில் வந்து மாட்டிக்காமல் தயவு செஞ்சு கடைகளில் போய் ட்ரெஸ் எடுங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ட்ரெஸ் ஆகட்டும், நீங்கள் பொருளாகட்டும், எல்லாமே நீங்கள் வந்து கடைகளில் போய் வாங்கும்போது அது நல்லா குவாலிட்டியாகவும் தரமாகவும் இருக்கும். எங்கள் கடைக்கு போய் வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது சொல்லுங்கள்? அது நம்ம ஒரு பொருள் பார்க்க போவோம், ஆனால் அதில் 100 வகையான பொருள் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் ஒரு பொருளை சூஸ் பண்ணி எடுப்பீங்க, அது தரம் இல்லாமல் இருக்கும், குவாலிட்டி இல்லாமல் இருக்கும். இல்லை இப்படி போச்சு அப்படின்னு உங்களால் புலம்ப மட்டும்தான் முடியும். ஸோ இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுற பீப்புள்ஸ்க்கு நடுவில் கடந்து மாட்டிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் தரமான பொருட்களை கடைகளில் போய் வாங்கி இது பண்ணுங்கள். சின்ன சின்ன பொட்டிக்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.